வேற்றுமை எட்டு வகைப்படும். முதல் வேற்றுமை. பெரும்பாலான சொற்றொடர்களில் எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகள் இடம் பெற்றிருக்கும். எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளைத் தருவது முதல் வேற்றுமை. இதனை எழுவாய் வேற்றுமை என்றும் குறிப்பிடுவர். பாவை வந்தாள். இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. இவ்வாறு ஒரு பெயரை செயப்படுபொருளாக வேறுபடுத்திக் காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமையை செயப்படுபொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். இரண்டாம் வேற்றுமை ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகையான பொருள்களில் வரும். ஆக்கல்: கரிகாலன் கல்லணையைக் கட்டினான். அழித்தல்: பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். அடைதல்: கோவலன் மதுரையை அடைந்தான். நீத்தல்: காமராசர் பதவியைத் துறந்தார். ஒத்தல்: தமிழ் நமக்கு உயிரைப் போன்றது. உடைமை: வள்ளுவர் பெரும் புகழை உடையவர்.